அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் நவின்றார்கள், ஒருவன் இறை நம்பிக்கையுடனும் மறுமையில் நற்கூலியை பெறுகின்ற எண்ணத்தோடு ரமலானில் நோன்பு நோற்பாராயின் அவர் முன்னர் செய்த பாவங்களை அல்லாஹு மன்னித்து விடுவான். கண்ணியத்துக்குரியவர்களே, நோன்பு என்பது எவ்வளவு பெரிய இம்பார்ட்டண்டானது, முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இந்த பொன்மொழி நமக்கு அழகாய் சொல்கிறது. ஒருவன் ஈமானோடு இறை நம்பிக்கையோடு மறுமையில் நற்கூலியை பெறுகின்ற எண்ணத்தோடு நோன்பு வைத்தால் அவனுடைய பாவங்கள் முற்றாக மன்னிக்கப்படும் என்பதை இந்த பொன்மொழி நமக்கு உணர்த்துகிறது. அன்புக்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஆனால் இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? இந்த நோன்பு விஷயத்திலே மிக நம்ம பலவீனமாக இருக்கிறோம். ஏனைய வழிபாடுகளை, ஏனைய இபாதத்துகளை நாம் விடுவது போல நோன்பை விட்டுவிட்டு கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நோன்பு என்பது அது எனக்குரியது. நோன்பு என்பது மறைமுகமான வணக்கமானது. நோன்பு என்பது கூலி கணக்கில்லாத கூலியை தருவதாக அல்லாஹு ஜிலேஷானு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஆனால் நாம் நோன்பை அசால்ட்டாக விட்டு கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நோன்பை விடாமல் நாம் எல்லோரும், ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் எல்லோரும் நோன்புகளை வைத்து மறுமையில் நம்முடைய பாவங்கள் முற்றாக மன்னிக்கப்பட்டு அல்லாஹை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்க வேண்டும். ரைஹானுடைய சுவனத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல தஆலா வழங்குவானாக. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அத்துணை மக்களும் நோன்புகளை விடாமல் நோற்கக்கூடிய பாக்கியத்தை இந்த ஆண்டில் நமக்கு வழங்குவானாக என்று நான் உங்களுக்கு மத்தியிலே வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.